புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருக வருக என வரவேற்று இன்று இந்த பில்டர்ஸ் அசோசியேஷன் தமிழ்நாடு மாநில அளவில் தற்போது 52 சென்று உள்ளது. எல்லோருடைய பிரச்சனையும் அரசு கவனத்திற்கு கொண்டு செல்லவும் இந்த பேட்டி அளிக்கப்படுகிறது. எம்சாண்ட் ஜல்லி விலையேற்றத்தை அரசு கவனத்திற்கு கொண்டு சென்று அதை நல்ல முறையில் குறைக்க ஆவண செய்ய இந்த பேட்டி அளிக்கப்படுகிறது. இங்கே வந்திருக்கும் அகில இந்திய முன்னாள் தலைவர் பீஷ்மா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உங்களுக்கு எங்களுடைய மூத்த தலைவர் அவர்கள் உங்களுக்கு பேட்டி அளிப்பார்கள்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். அதேபோன்று பத்திரிகை செய்தியாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் 2025 புத்தாண்டு வாழ்த்துக்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆர் ராதாகிருஷ்ணன், மேனாள் தேசிய தலைவர், தேசிய அளவிலே இந்த சங்கத்திற்கு ஸ்போக்ஸ் பர்சனாக இருந்து கொண்டிருக்கிறேன். இதிலே எனது அருகிலே உட்கார்ந்திருக்கிறவர்கள் திரு மோகன் அவர்கள், அவர்கள் மேனாள் அகில இந்திய தலைவர், இந்நாள் அகில இந்திய காப்பாளர், அவர் இந்த தமிழ் மாநிலத்தினுடைய பொருளாளர். அவர் உங்களை வரவேற்று உரையாற்றியவர் இன்றைய தமிழக அந்தமான் புதுச்சேரி மாநிலங்களுடைய தலைவர் அவர் ஜெகநாதன், முன்னாள் தமிழகம் புதுச்சேரி அந்தமான் மாநிலங்களுடைய தலைவர். இன்றைய தினம் இந்த பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்ததனுடைய முழு நோக்கம், தமிழக அளவிலே கருங்கல் ஜல்லி மற்றும் எம்சாண்ட் குறிப்பாக வடமேற்கு மாவட்டங்களில் 6-7 மாவட்டங்களிலே சடனாக விலையை ஏற்றிவிட்ட காரணத்தினால் அங்கிருக்கிற ஒப்பந்தக்காரர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டார்கள்.
எங்களுடைய மாநில கூட்டம் சென்ற மாதம் 15ஆம் தேதி மயிலாடுதுறையில் நடைபெற்றதில் பல்வேறு உறுப்பினர்கள் அவர்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்து அதன் மூலமாக இன்றைய தினம் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் இந்தியாவிலே வேறெங்கும் நடைபெறாத அளவுக்கு நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய பெருமுயற்சியினால் வெளி தேசத்திலிருந்து நிறைய முதலீட்டுகள் வருகின்ற காரணத்தினாலும், அதே போன்று தமிழக அளவிலே கட்டுமான பணிகள் அதிகம் நடைபெற்று இருக்கிற காரணத்தினாலும் பெருவாரியான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த பெருவாரியான வேலைகளுக்கு மூலப்பொருளாக விளங்கக்கூடிய இந்த எம்சாண்ட், கருங்கல் ஜல்லி போன்றவற்றை விலை எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் ஏறி விடுவதனால் இந்த பணிகளெல்லாம் பாதிக்கப்படுகின்றன. இந்த பாதிப்புக்கு உள்ளானால் அரசாங்கத்தினுடைய திட்டப்பணிகளெல்லாம் குறித்த நேரத்திலே முடிவுறாமல் போவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்ற காரணத்தினால் முதல்வருடைய அந்த எண்ணம் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த விலையேற்றத்தை அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும். குறிப்பாக இன்றைய தினம் கனிம துறையிலே சில நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்ற நடைமுறைகளால் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது என்று அந்த உற்பத்தியாளர்கள் எங்களிடத்திலே கூறிக்கொள்கிறார்கள். அவர்களுடைய உற்பத்தி பாதிக்கப்படாமலும் அதற்கு ஆவண அரசாங்கம் செயல்பட வேண்டுகின்ற அரசாங்கத்தினுடைய வேண்டுகோள் வைப்பதன் முகத்தானே தான் இந்த பத்திரிகையாளர் நிகழ்வு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விலையேற்றத்தின் மூலமாக நாங்கள் ஒரு சென்ற வாரம் கூட உங்களுடைய பத்திரிகையாளர்கள் தமிழகத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமைப்பு உங்களை சந்தித்து இதே குறையை அவர்களும் வெளிப்படுத்தினார்கள். அன்றைய தினமே அவர்கள் கனிம வளத்துறை அமைச்சரையும் சந்தித்திருக்கிறார்கள். அதே போன்று நாங்களும் கனிம வளத்துறை அமைச்சரை சந்தித்து இந்த கனிம வளத்துறையிலே இருக்கின்ற இந்த இடர்பாடுகளை எல்லாம் களையவில்லை என்று சொன்னால் இந்த கருங்கல் ஜல்லி மற்றும் எம்சாண்ட் குறித்த அளவிற்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த தமிழகத்தினுடைய திட்டப்பணிகள் எல்லாம், குறிப்பாக மார்ச் 31ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டிய திட்டப்பணிகள் எல்லாம் முடியாமல் போகின்ற வாய்ப்பு உருவாக இருக்கிறது. குறிப்பாக தமிழகெங்கும் சென்ற 2 மாதங்களாக பெருவாரியான மழையின் காரணமாக சாலைகள், பாலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஏன் சென்னையிலே கூட சென்னை மாநகராட்சி இப்பொழுது 1000 கோடிக்கு மேலாக புதிய ஒப்பந்தங்கள் கோர இருக்கிறார்கள். இந்த ஒப்பந்த பணிகளெல்லாம் சீரும் சிறப்பாக குறித்த நேரத்தில் நடைபெற வேண்டும் என்றால் கனிம வளத்துறையிலே இருக்கின்ற அந்த இடர்பாடுகளை அரசு முன்வந்து, குறிப்பாக முதலமைச்சர் தன்னுடைய கவனத்தை செலுத்தி அதை களைய வேண்டும். அது உங்களுடைய ஊடகத்துறை மூலமாக அந்த செய்தி முதலமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் சென்று அடைய வேண்டும். நாங்களும் முதலமைச்சரையும் குறிப்பாக கனிம வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகன் அவர்களிடத்திலும் இந்த எடுத்து முறையிட இருக்கிறோம். அதன் மூலமாக அதிகாரிகள் எல்லோரும் முன்வந்து குறிப்பாக இந்த குவாரிக்கு சில கட்டுப்பாடுகள் விதித்திருக்கிறார்கள். அதாவது இந்த கேட் பாஸ் என்ற ஒரு பாஸ் சில மாவட்டங்களிலே இப்பொழுது அமல்படுத்தப்படுகிறது. ஜிஎஸ்டி பில் இருந்தால் விட்டுறாங்க, மிச்செல்லாம் கேட் பாஸ்ன்னு ஒரு நடைமுறையை கொண்டு வந்து அதன்
Transit pass, transit pass, transit pass.
transit pass என்ற நடைமுறையை கொண்டு வந்து அங்கங்கே இருக்கின்ற அந்த ரெவன்யூ அதிகாரிகளும் இந்த கனிம வளத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் ஏதோ கடத்தல் செய்கிற போன்ற ஒரு நடைமுறையை புண்படுத்தி அந்த உற்பத்தியாளருக்கு இடைஞ்சல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்ற இடைஞ்சல்களெல்லாம் இல்லாமல் இந்த குவாரி அந்த உற்பத்தியாளர்களுக்கும் இடைஞ்சல் இல்லாமல் குவாரி உற்பத்தியாளர்களும் இதையெல்லாம் கருத்து கொண்டு தங்களுடைய விலையை ஏற்ற விடாமல் இருப்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை இன்றைய தினம் கூட்டியிருக்கிறோம். அதே போன்று இன்றைய கடந்த 2 ஆண்டு காலமாக நல்ல மழை பெய்து அபரிமிதமான வெள்ளப்பெருக்கினால் நம்முடைய ஆற்றுப்படுகைகளிலெல்லாம் மணல் முழுமையாக இருக்கின்ற காரணத்தினால் மாநில அரசாங்கம் முன்வந்து இந்த மணல் குவாரியையும் மீண்டும் செயல்முறைக்கு கொண்டு வந்தார்களானால் அதன் மூலமாக நுகர்வோருக்கு பெருவாரியான மூலப்பொருள் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதையும் அரசாங்கம் கவனத்தில் கொண்டு மீண்டும் மணல் குவாரியை திறந்து இந்த கட்டுமான துறைக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது ஏதோ எங்களை பாதிக்கப்படுகின்ற விஷயம் மட்டுமல்ல, பொதுமக்களையும் பாதிக்கப்படுகிறது, வீடு கட்டுகிறவர்களையும் பாதிக்கப்படுகிறது. ஆக கட்டுமானத்துறைக்கு சிமெண்ட் எவ்வளவு மூலப்பொருளோ அதை விட இந்த எம்சாண்ட் மணல் ஜெல்லியினுடைய மூலப்பொருளும் மிக மிக அத்தியாவசியமான தேவையாக அமைகிறது.
இந்த தேவையை உணர்ந்து அரசாங்கம் உடனடியாக இதுக்கு நடவடிக்கைகள் எடுத்து எங்களையும் அழைத்து நாங்களும் போய் அவர்களுடைய இந்த குறையை சொல்லி இந்த ஒப்பந்தக்காரர்களுக்கும் இன்னல் இல்லாமல் ஒப்பந்தக்காரர்கள் தங்களுடைய பணிகளை குறித்த நேரத்திலே முடித்து அதன் மூலமாக அரசாங்க பணிகளும் குறித்த நேரத்தில் முடித்து எல்லா வகையிலும் இந்த மாநிலம் முதன்மை மாநிலமாக திகழ்வதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். அதற்கு செய்தியாளர்களாகிய நீங்கள் இந்த கருத்தை பொதுமக்களிடம் எடுத்துச் செல்லவும், குறிப்பாக ஆளும் அமைச்சர்களிடத்திலும் அதிகாரிகளிடத்திலும் இந்த கருத்து செல்ல வேண்டும். இதன் மூலமாக இந்த கட்டுநர் சமுதாயத்திற்கு நிவாரணம் பெறும் என்ற நம்பிக்கையோடு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். எங்களுடைய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம்.